இந்த முத்திரை மூலாதார சக்கரத்தை தூண்டிவிடக்கூடிய ஒரு முத்திரை. ஊட்டச்சத்து குறைபாடு உள்ளவர்கள், அது இப்போ விட்டமின் டிபிசிட்டி நிறைய சொல்கிறாங்க. விட்டமின் டிபிசிட்டி இருக்குது எனக்கு, மினரல்ஸ் டிபிசிட்டி இருக்குது, அதுக்கு என்னென்ன மாத்திரைகள் எடுத்துக்கிட்டோம், அதுவும் ஒரு பின்விளைவு பக்க விளைவை. மூலாதாரத்தில் 4 இதழ்கள் கொண்ட ஒரு தாமரை இருப்பதாக யோக நூலார் கூறுகின்றனர். அதை இயக்கக்கூடிய ஆற்றல் இந்த லம்ங்கக்கூடியது கொண்டு இது மூளையில் செயல்படுகின்றது, மூளை நரம்புகளில் செயல்படுகின்றது, ஆற்றலை நமக்கு தரக்கூடியது. அடிவயிற்றில், அதாவது ஆண் பெண் இருபாலருக்குமான பிறப்புறுப்புகளில் உண்டான குறைபாடுகள் அனைத்தையும் சீராக்க வல்லது இந்த முத்திரை. பிரபஞ்ச ஆற்றல் முழுவதையும் நமக்குள் உள்வாங்கி கிரகிக்கும் ஒரு தன்மையுடையது. இந்த மந்திரத்தோடு இந்த முத்திரையை செய்து வந்தால் மூல ஆற்றல் நமக்கு அதற்கு அடுத்த ஸ்டேஜுக்கு போகக்கூடிய அளவிற்கு ஒரு வளர்ச்சி வரும்.
9/2/2025 ஞாயிற்றுக்கிழமை அன்று 1008 தீப தரிசனத்தோடும் திரு அம்பல சக்கரத்தோடும் நவக்கிரக ஜோதியோடும் நமக்கு காட்சி தருகின்றது. 10/2/2025 திங்கட்கிழமை காலை 7 மணிக்கு, அதாவது 5 மணிக்கு அகவல் பாராயணம் தொடங்குகின்றது. 7 மணிக்கு கும்ப அபிஷேகம் நடக்கின்றது. அதனால் இதில் கலந்து கொள்ள விருப்பமுள்ள எல்லா அடியவர் பெருமக்களும் நீங்கள் உங்கள் டிக்கெட்டை முன்கூட்டியே பதிவு பண்ணிக்கோங்க. 9ஆம் தேதி இங்கே இருந்தால் தான் நீங்கள் இந்த தீப தரிசனத்தை பார்க்க முடியும், அம்பல சக்கரத்தை பார்க்க முடியும், அருளாள பெருமக்களுடைய அருள் நிலைகளை உள்வாங்கிக் கொள்ள முடியும். ஒவ்வொருத்தட்டிருந்தும் பரவக்கூடிய எலக்ட்ரோ மேக்னெட்டிக் பவர்கள் உங்களுக்கு வந்து சேரும். அதை நீங்கள் உள்வாங்கி கொண்டு நீங்கள் வாழலாம் குழந்தைங்களா.
மண் முத்திரை அல்லது நில முத்திரை அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த முத்திரையை பார்க்க இருக்கிறோம். இந்த முத்திரை மூலாதார சக்கரத்தை தூண்டிவிடக்கூடிய ஒரு முத்திரை அப்படின்னு சொல்லலாம். இந்த முத்திரையை வைக்கும்போது கை இந்த மாதிரி ஒரு அமைப்பில் இருக்கணும். ஏன் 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 இப்படி குவிச்சிட்டு அப்படி அப்படி அப்படியெல்லாம் இருக்கக்கூடாது. கரெக்டாக அந்த நுனிப்பகுதி தொட்டு உள் ஒரு வட்டம் உருவாகும் வண்ணமாக இந்த முத்திரையை அமைச்சுக்கணும். தொடையின் உள்பகுதிக்குள்ளே இது இருக்கணும். இந்த முத்திரை ஊட்டச்சத்து குறைபாடு உள்ளவர்கள், அது இப்போ விட்டமின் டிபிசிட்டி நிறைய சொல்கிறாங்க. விட்டமின் டிபிசிட்டி இருக்குது எனக்கு, மினரல்ஸ் டிபிசிட்டி இருக்குது, அதுக்கு என்னென்ன மாத்திரைகள் எடுத்துக்கிட்டோம், அதுவும் ஒரு பின்விளைவு பக்க விளைவை தரக்கூடியதான். மொத்தத்துக்கு நம்ம அந்த முத்திரையை எடுத்துக்கிட்டோன்னா காஸ்மிக் energy அப்படின்னு சொல்லக்கூடிய நம்ம இந்த பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய ஆற்றலை கிரகித்து நம் உடலுக்கு நன்மை செய்யக்கூடிய முத்திரைகளில் இந்த முத்திரை சாலச்சிறந்த முத்திரை. அதனால் எந்த ஊட்டச்சத்து குறைவுக்கும் இந்த முத்திரை நமக்கு ரொம்ப நல்லது. இயல்பாக நாம் உண்ணும் உணவில் உள்ள சத்தை பிரித்து, சில பேர் நல்ல ஊட்டச்சத்து கொடுப்பாங்க, அவங்க உடம்புல எந்த ஊட்டச்சத்தும் ஏறாது. அவங்களுக்கு எப்போ போய் எந்த டெஸ்ட் எடுத்தானாலும் மினரல்ஸு இல்லை, விட்டமின் இல்லை, விட்டமின் டி டிஃபிஷியன்சியாக இருக்குது, ஏதோ ஒன்று சொல்லி இவங்க உடல்நிலை ஆரோக்கிய குறைவுக்கு இதுதான் காரணம் அப்படின்னு சொல்ல வரும்போது இந்த முத்திரை அவர்களுக்கான ஒரு சாலச்சிறந்த முத்திரையாக இருக்கும். இயற்கையாக நாம் உண்ணும் உணவில் உள்ள சத்தை பிரித்து நம்மளுடைய இரத்தத்தில் செலுத்தி நமக்கு ஆற்றல் அளிக்க வல்லது இந்த முத்திரை. எந்த நோய் எந்த சத்து குறைவுக்கும் நாம் வெளியே இருந்து எதையும் எடுத்துக்க வேண்டாம். நாம் உண்ணும் உணவில் உள்ள சத்துக்களை பரிபூர்ணமாக கிரகித்து உடம்புக்கு அனுப்பக்கூடியது. இன்னும் இந்த முத்திரையை சொல்லும்போது லம் மூலாதாரத்தில் 4 இதழ்கள் கொண்ட ஒரு தாமரை இருப்பதாக யோக நூலார் கூறுகின்றனர். அதை இயக்கக்கூடிய ஆற்றல் இந்த லம்ங்கக்கூடியதுக்கு உண்டு. இது மூளையில் செயல்படுகின்றது, மூளை நரம்புகளில் செயல்படுகின்றது, ஆற்றலை நமக்கு தரக்கூடியது. அடிவயிற்றில், அதாவது ஆண் பெண் இருபாலருக்குமான பிறப்புறுப்புகளில் உண்டான குறைபாடுகள் அனைத்தையும் சீராக்க வல்லது இந்த முத்திரை. இந்த முத்திரையை செஞ்சு வரும்போது இந்த டிபிசிட்டினால் இந்த கோளாறு, அதனால் உனக்கு ஆற்றல் இல்லை அப்படின்னு சொல்கிறதுக்கு வழியே இல்லை. அதனால் இந்த முத்திரை மண் முத்திரை அல்லது மூலாதார முத்திரை, மண் முத்திரை, பிருதிவி முத்திரை அப்படின்னு பல பேரில் இருக்குது. ஆனால் எல்லாமே ஒரே முத்திரை தான். பிருதிவினாலும் மண் தத்துவம் தான், மண்ணுனாலும் மண்ணு தான். அப்புறம் மூலாதாரம் ஆற்றலை இயக்கக்கூடியது அப்படிங்கக்கூடியதுனால பிரபஞ்ச ஆற்றல் முழுவதையும் நமக்குள் உள்வாங்கி கிரகிக்கும் ஒரு தன்மையுடையது. இந்த மந்திரத்தோடு இந்த முத்திரையை செய்து வந்தால் மூல ஆற்றல் நமக்கு அதற்கு அடுத்த ஸ்டேஜுக்கு போகக்கூடிய அளவிற்கு ஒரு வளர்ச்சி வரும் அப்படின்ற இந்த இதை வச்சுக்கலாம்.